Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது தமிழ் மாதத்தில் ஆறாவது மாதமான புரட்டாசி மாதமானது பிறக்க போகுது. புரட்டாசி மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற ராசி பலனை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் புரட்டாசி மாத ராசி பலனை ஷேர் பண்ண போகிறேன். அதில் ஃபஸ்ட்டு இன்றைக்கி இந்த வீடியோவில் மேஷ ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மேஷ ராசிக்காரங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு புரட்டாசி மாத பலன்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மேஷ ராசிக்காரங்க அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக பொருந்தும். ஸோ மேஷ ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அத்தனை பேரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் இந்த புரட்டாசி மாதம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கலையார்வம் மிக்கக்கூடிய மேஷராசியில் பிறந்த அன்பர்களுக்கு உங்களுக்கு எல்லாரையுமே எளிதில் வசீகரிக்கக்கூடிய திறமையானது பிறவியிலிருந்தே இருக்கும். இப்படி குணம் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ராசிநாதன் செவ்வாயுடைய சஞ்சாரத்தின் மூலம் வாக்குவன்மையால் எதையும் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். எதிர்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது எல்லாமே வந்து விலகும். உங்களுடைய செயல்களுக்கு முட்டுக்கட்டை போட்டவங்க விலகி விடுவாங்க. அதனால் உங்களுடைய எல்லா செயல்களும் வெற்றியில் போய் முடியும். முயற்சிகள் கூட நீங்கள் செய்யறது உங்களுக்கு சாதகமான பலன் தரும். அதனால் புது முயற்சிகள் எது வேணாலும் நீங்கள் செய்யலாம். பணவரவு கூட உங்களுக்கு அதிகரிக்கும். அந்த பணவரவு அதிகரிக்கிறதுக்கேற்ப சேமிப்பும் வந்து பண்ணலாம். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் இப்போ நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு சாதகமாக நடந்து முடியும். மொத்தத்தில் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த புரட்டாசி மாதம் ஒரு அதிர்ஷ்டகரமான மாதமாக அமைஞ்சிருக்கு என்று சொல்லலாம். அதே போல் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் எல்லாமே வந்து அகலும். தடைப்பட்ட பண உதவியெல்லாம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூட மறைமுகமான எதிர்ப்புகள் நீங்கி செயல்களில் வேகமானது காண்பீங்க. இப்படி எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வேகம் பிறக்கிற மாதிரி தான் புரட்டாசி மாதம் கிரகநிலைகள் சாதகமாக அமைஞ்சிருக்கு. அதே போல் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்தில் இருந்த வீண் பிரச்சனைகள் நீங்கி மன அமைதியானது ஏற்படும். அதே சமயம் கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனக்கசப்பு எல்லாமே வந்து உங்களுக்கு மாறும். விருந்தினருடைய வருகையானது வீட்டில் இருக்கும். குடும்ப செலவுகள் இதனால் குறையும். பிள்ளைகள் உங்களுடைய ஆலோசனைகளை கேட்பாங்க. அவங்களுக்கு தேவையானவற்றை நீங்கள் செய்து கொடுப்பீங்க. இப்படி எல்லாமே உங்களுக்கு சாதகமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமையும். அப்புறம் பெண்களுக்கு கூட நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு இருந்த தடை எல்லாமே வந்து நீங்கும், எதிர்ப்புகள் விலகும், பணவரவெல்லாம் வந்து கூடும். மாணவர்களுக்கு கூட கல்வி தொடர்பான கவலைகள் நீங்கும். சக மாணவர்களிடம் இருந்த கருத்து வேற்றுமை குறையும். ஸோ மாணவர்கள் நீங்கள் எண்ணியதை நிறைவேற்றி கொள்ள உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரங்களுக்கும் உங்கள் துறையில் நீங்கள் சாதிக்க முடியும். புதுமையான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு கிடைக்கும். எல்லா வாய்ப்புகளையும் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. எந்த ஒரு வாய்ப்பையும் பயன்படுத்தாமல் இருக்காதீங்க. சின்ன வாய்ப்போ பெரிய வாய்ப்போ கிடைச்ச வாய்ப்பை நழுவ விடாமல் பயன்படுத்திக்கிறது புத்திசாலித்தனம். புரட்டாசி மாதம் எந்த அளவுக்கு வாய்ப்பை பயன்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு காரிய அனுகூலம் ஏற்படும். கலைத்துறையில் இருக்கிறவங்க அப்புறம் புதிய ஒப்பந்தம் கையெழுத்திடுவதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக அமையும். புதிய ஒப்பந்தம் கையெழுத்திடும்போது அந்த ஒப்பந்தம் சரியாக இருக்கா அப்படிங்கிற ஆலோசனை மட்டும் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அரசியல் துறையில் இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரங்களுக்கு உங்களுக்கான பலன்கள் வந்து இப்போ முழுசாக கிடைக்க போகுது. நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு வெற்றி வாகையை சூட போகிறீங்க. தொண்டர்கள் அப்புறம் மக்களுடைய மத்தியில் உங்களுடைய செல்வாக்கு உயரும். இதுக்கு முன்னாடி உயர்ந்ததை விட இனி உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக வந்து செல்வாக்கு உயரும். ஏன்னா எக்ஸ்ட்ரா செல்வாக்கு உயர்ற மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான முறையில் அமைஞ்சிருக்கு. அட் the same time நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு இன்னொன்று என்னென்னா, நீங்கள் என்ன நினச்சி ஒரு விஷயத்தை செய்கிறீங்களோ அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இப்படி அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சக்ஸஸான டைமாக இனி வரக்கூடிய நாட்கள் இருக்க போகுது. புரட்டாசி மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி அரசியலில் இருக்கிறவங்க மக்களுடைய செல்வாக்கு பெற என்ன முயற்சி வேணாலும் புதுசாக செய்யலாம். உங்களுடைய எல்லாவற்றையுமே நீங்கள் வந்து ஓப்பனாக வந்து பேசலாம். ஸோ இந்த மாதிரி பாசிட்டிவான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் குடும்ப ரீதியாக உங்களுக்கு இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. குடும்ப ரீதியாக மேச ராசிக்காரங்க உங்களுக்கு கணவன் மனைவியாக இருக்கிறவங்களுக்கு அந்யோன்யம் பிறக்கும். இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்யோன்யம் பிறக்கும்போது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய மனக்குமர்களை வெளியே சொல்லி அதெல்லாம் கிளியர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் காதல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரங்களுக்கு கூட காதல் வந்து விரைவில் கை கூடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தம் இந்த புரட்டாசி மாதம் மேஷ ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான மாதம் என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இந்த புரட்டாசி மாதத்தில் நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு பரிகாரமானது இருக்குது. அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத சொல்கிறேன். அந்த பரிகாரத்தை நோட் பண்ணிக்கோங்க. பரிகாரம் என்னன்னா, ஸ்ரீ மகா கணபதியை பூஜித்து வழிபட்டு வரணும். இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்து வரக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு எல்லாவற்றிலும் நன்மை உண்டாகும், காரிய தடைகள் நீங்கும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் மறக்காமல் செய்திடுங்க. மேசராசிக்காரங்க இந்த ஒரு பரிகாரத்தை புரட்டாசி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து புரட்டாசி மாதம் முடிகிற வரைக்கும் செய்யும்போது உங்களுக்கு கண்டிப்பாக இந்த பரிகாரம் மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கும். ஸோ இது மேசராசிக்காரங்க உங்களுக்கு சொல்லப்பட்ட பரிகாரம் தெரிஞ்சுக்குங்க. இவ்வளோ நேரம் மேசராசிக்காரங்க உங்களுக்கு புரட்டாசி மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். இப்போ அடுத்ததாக புரட்டாசி மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் வந்து சிறப்பு அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதாவது ஆன்மீக ரீதியாக, அதுவும் புரட்டாசியுடைய முதல் நாள் அன்று இந்த கதையை நாம் வந்து தெரிஞ்சுக்கிறது, செய்த பாவங்கள் அத்தனை நீங்கி உங்களுக்கு மோட்சம் கிடைக்கிறது உறுதி. அதனால் புரட்டாசியுடைய வரத்துக்கு முன்னாடி முதல் நாள் என்ன பலன்கள் வந்து நமக்கு கிடைக்க என்ன கதையை தெரிஞ்சுக்கணுமோ அதை இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. புரட்டாசி மாதம் என்றாலே பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த மாதம் என்பது எல்லோருக்கும் தெரியும். குறிப்பாக புரட்டாசி மாதம் சனிக்கிழமை வந்தால் சொல்லவே வேண்டாம். எல்லாருடைய வீட்லேயும் தளிகையும் கோவிந்தா கோவிந்தா என்ற நாமமும் நிச்சயமாக உச்சரிக்கும். வருடத்தில் 12 மாதங்கள் இருக்க புரட்டாசி மாதத்தில் மட்டும் பெருமாளுக்கு எதற்கு இத்தனை சிறப்பு பூஜை புனஸ்காரங்கள்? என்றைக்காவது நீங்கள் யோசித்து உள்ளீர்களா? இதற்கான வரலாற்று ரீதியான ஒரு கதையை இந்த நன்னாளில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். அதை தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். முன்பொரு காலத்தில் தொண்டைமான் என்ற மன்னன் வாழ்ந்து வந்தான். அவன் பெரிய பெருமாள் பக்தன். தன்னுடைய அரண்மனையில் தங்கத்தால் செய்த பெருமாளை வைத்து அனுதினமும் தங்க புஷ்பத்தால் வெள்ளி புஷ்பத்தால் அன்றாட பூஜித்து பெருமாளை வழிபடுவது மன்னனுடைய வழக்கமாக இருந்தது. வழக்கம் போல ஒரு நாள் காலை எழுந்து மன்னன் சுத்தபத்தமாக குளித்துவிட்டு எப்போதும் போல் பெருமாள் சிலைக்கு முன் வந்து அமர்ந்து தாயாராக இருக்கக்கூடிய பூக்கள் எடுத்து பூஜை செய்ய தொடங்கினான். ஆனால் மன்னன் எடுத்து போடக்கூடிய தங்க புஷ்பங்களும் வெள்ளி புஷ்பங்களும் வாசனை மிகுந்த மலர்களாகவும் திடீரென களிமண் பூக்களாகவும் மாறியிருக்கு. மன்னன் புஷ்பத்தை எடுத்து பெருமாள் பாதங்களில் முதல் முறை போடும்போது அந்த பூ களிமண் பூவாக மாறி பெருமாள் பாதங்களில் விழுகிறது. இரண்டாவது முறை சோதித்து பார்க்கிறார். இரண்டாவது முறையும் தங்கம் வெள்ளி பூக்களும் களிமண் பூக்களாகவே மாறுகிறது. இந்த மன்னனுக்கு ஒரே குழப்பம். சரி, என்ன செய்வது? ஆரம்பித்த பூஜையை நிறைவு செய்ய வேண்டும் அல்லவா? பூஜை அரைகுறை மனதோடு நிறைவு செய்கிறேன். காலையில் இந்த பூஜை முடித்த மாதிரி அந்த மாதிரி குழப்பெல்லாம் வந்து வரக்கூடாது அப்படிங்கிறதுனால பூஜை முடித்த மன்னனுக்கு மனதில் ஏகப்பட்ட குழப்பம். நான் செய்த பூஜையில் ஏதாவது தவறு நடந்திருக்குமா? பெருமாளுக்கு ஏதாவது குறை வந்திருக்கின்றமா என்ற ஏகப்பட்ட கேள்விகள் மன்னனுடைய மனதில் எழுகிறது. அன்று நாள் முழுவதும் சரியாகவே செல்லவில்லை. மனக்குழப்பத்தோடு அரைகுறை வேலைகளை செய்து எப்படியோ நாளை கடத்தி விட்டார் மன்னன். இரவு தூங்கும்போது பெருமாளை வேண்டிக் கொள்கிறான். என்னுடைய பூஜையில் ஏதாவது குறை இருந்தால் என் கனவிலாவது வந்து அதை சரியப்படுத்த வேண்டும் நாராயணா என்று கூறிவிட்டு தூங்க செல்றார் மன்னன். தன்னுடைய பக்தனுடைய வேண்டுதல் கிணங்க பெருமாள் மன்னனுடைய கனவில் தோன்றி உன்னுடைய குழப்பத்திற்கெல்லாம் விடை தெரிய வேண்டுமென்றால் நீ நாளை பீமாவை போய் காண வேண்டும் என்று கூறிவிட்டு பெருமாள் மறந்துவிட்டார். மன்னனுக்கும் தூக்கம் கலந்து விட்டது. அந்த பீமா யாராக இருக்கும் என்ற குழப்பம் மன்னனுடைய மனதில் எழுந்தது. மறுநாள் அதிகாலை வேளையிலே எழுந்த மன்னன் தன்னுடைய வேலையாட்களை அனுப்பி தன்னுடைய நாட்டில் பீமா யார் என்று விசாரித்து பீமாவை வாழக்கூடிய இடத்தை கண்டுபிடித்து விட்டேன் அப்படிங்கிற மாதிரி மன்னன் கேட்கிற வரையும் வெயிட் பண்ணாரு. இந்த பீமா என்பவன் வயது முதிர்ந்த ஒரு குயவன். குயவன் என்றால் மண்பானை செய்பவர்கள் அல்லவா, அவர்களை தான் குயவன் என்று சொல்லுவாங்க.
இந்த குயவனுக்கும் பெருமாள் பக்தன் தான். ஆனால் இந்த குயவன் வாசனை மிகுந்த பூக்களை கொண்டு கூட பெருமாளுக்கு அர்ச்சனை செய்ய முடியாது. மனதார தினந்தோறும் பெருமாளை நினைத்து வழிபாடு செய்பவதுதான் குயவனுடைய எண்ணம். குயவனுடைய தூரத்தில் நின்று பார்க்கிறார் மன்னன். அந்த குயவன் பானை செய்து கொண்டு இருக்கிறான். பானை செய்யும்போது கோவிந்தா கோவிந்தா என்ற நாமத்தை உச்சரித்து கொண்டே வேலை செய்து கொண்டிருக்கிறான். அந்த சமயம் பார்த்து அவனுக்கு முன்னால் பெருமாள் காட்சி தருகிறார். பெருமாளை பார்த்து அவனுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. தன் கையில் இருந்த களிமண்ணால் பூக்களை செய்து பெருமாள் பாதங்களில் போட்டு பெருமாளை வணங்கினான் அந்த குயவன். மன்னனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. கோவில் கட்டி தங்க பூக்களால் வெள்ளி பூக்களால் அர்ச்சனை செய்த என்னுடைய கண்ணுக்கு பெருமாள் தரிசனம் கொடுக்கவில்லை. ஆனால் சாதாரண குயவன் இவனுடைய பக்திக்கு பெருமாள் காட்சி தருகிறார் என்றால் அந்த குயவனுடைய பக்தியில் எவ்வளவு உன்னதம் இருக்க வேண்டும் என்று நினைத்து பெருமிதம் அடைகிறான் மன்னன். ஸோ இவ்வளோ சிறப்பு இருக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாதத்தில் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவில் புரட்டாசி மாத பலன்களை உங்கள் ராசிக்கு ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப மேஷ ராசிக்காரங்க இனி புரட்டாசி மாதம் நடந்து பலனடைங்க. அடுத்ததாக வேற ஒரு வீடியோவில் வந்து மீண்டும் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.